Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது 106வது தலம். காவிரி தென்கரை தலங்களுள் இந்த தலம் பார்த்தீங்கன்னா 43வது தலம். மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் மார்க்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் பயணித்தால் திருநனிப்பள்ளி என்ற இந்த அழகான தலத்திற்கு சென்று அடையலாம். யாரெல்லாம் பாடிய தலம்? சம்பந்தரும் அப்பரும் சுந்தரரும் தேவார முதலிகளும் போற்றிய தலம். இறைவனுடைய பெயர் என்ன தெரியுமா? நற்றுணையப்பர். அப்படின்னா என்ன? தமிழில் பிரித்து சொன்னால் இதனுடைய பொருள் உங்களுக்கு எளிதாக விளங்கும். நல்ல துணை அப்பர், நற்றுணை அப்பர். இதை கேட்கும் பொழுது நம்ம எல்லாருக்குமாமே நமச்சிவாய பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நற்றுணையாவது நமச்சிவாயவேன்னு ஒன்று அழகாக எழுதியிருப்பார் நம்ம நாவுக்கரசர். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அதுல நற்றுணை ஆவது நமச்சிவாயவே. நல்ல துணை யார்? எக்காலத்திலும் யாருங்க துணை? ஒரு சமயம் அம்மா அப்பாவோட இருப்போம். அம்மா அப்பா காலத்திற்கு பிறகு கணவன் மனைவி, அந்த காலம் குழந்தை. எந்த சமயத்திலையும் எந்த ஒரு உயிருமே நம்மோட பிறந்தது முதல் இறக்கும் வரை கூடவே துணையா இருக்கும், என்னை பார்த்துக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமானா வாய்ப்பில்லை. இறைவன் ஒருவன், சிவம் நமச்சிவாய மந்திரம் மட்டுமே நமக்கு எக்காலத்திலும் துணை. அம்பிகையின் பெயர் பர்வத ராஜ புத்திரி. இன்னொரு பெயர் மலையம்மான் மகள் மடந்தை, மலைமான் மடந்தை அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. ரெண்டு அம்மன் இந்த ஆலயத்தில் உண்டு. இந்த ஆலயம் ரொம்ப அழகான சிற்ப வேலைப்பாடு உடைய ஆலயம். ஒவ்வொரு பரிவார மூர்த்தங்களும் பிரம்மாண்டமாக இருக்கும் ஆலயம். ராஜராஜ சோழனின் பாட்டனார் பராந்தக சோழன் கட்டிய திருக்கோயில். இந்த ஆலயத்து கர்ப்பகிரக மூலவர் சன்னதிக்குள்ள யானையே உள்ள வந்து வழிபாடு செய்யலாம். சில ஆலயங்கள் கோச்செங்கோட் சோழன் கட்டின கோயில்கள் எல்லாம் யானை புகா மாட கோயில்கள் அப்படியும் நிறைய கோயில் பார்த்துருக்கோம். இந்த கோயில் யானையே உள்ள வந்து வழிபாடு செய்யக்கூடிய அளவு அழகான கர்ப்பகிரகம் பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த ஆலயத்தில் இறைவன் தன்னுடைய மகனாம் பிள்ளையாருக்கும் அகத்திய முனிவருக்கும் கல்யாண காட்சி அருளி செய்த இடம். ஏன்னா அவர் கல்யாண காட்சி பார்க்கணும்னு அகத்தியர் இருக்கும் பொழுது குறுமுனி குட்டியா இருப்பாராம். அதனால நிறைய சமயம் அவர் குள்ளமா இருக்காரே நிறைய பேர் பார்த்துருக்காங்களாம். அவருடைய புகழை உயர்த்துவதற்காக இறைவன் என்ன பண்ணாராம், அவருக்கு பார்வதியோடு திருமணம் வடக்குல இமயமலைக்கருகில் நடைபெறும் பொழுது அப்படியே வடக்கு தாழ்ந்து தெற்கு உயருகிறது. அதை சரிசமம் பண்ணணும் இல்லையா? அதனால அகத்தியர் அழைச்சாராம். அவ்வளோ பெரிய தேவாதி தேவர்கள் இருக்கும் பொழுது அகத்தியர் அழைத்து நீ போய் நின்னாலே போதும். அப்ப அந்த அளவு இறைவனே நாம நம்மை தாழ்த்தி கொண்டாலும் இறைவன் நம்மை உயர வைக்க வேண்டும், உயர்த்த வேண்டும் என்றால் உயர்த்திவிடும். அப்படி அவரை அனுப்பினார். அதனால கல்யாண கோலம் பார்க்கணும்னு அவருக்கு ஆசை. அதனால் இறைவன் அகத்தியருக்கு கல்யாண காட்சி. இன்னொரு ஒரு பிரச்சனை, அவர் கமண்டலத்துல நீரை வைத்து கொண்டு யாருக்கும் கொடுக்காமல் இருக்கின்றார். அதனால காக்கை வடிவம் எடுத்த பிள்ளையார் அவருடைய கமண்டலத்து நீரை தள்ளிவிட அதுதான் காவிரியாக பெருக்கெடுத்து வருகின்றது. இந்த செய்கையினால அகத்தியருக்கும் பிள்ளையாருக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம். எனக்கு தெரியாம காக்கை வடிவம் எடுத்துட்டு யார் அது, பிள்ளையார், இந்த பிள்ளையார் அப்படின்னு பின்னாடியே போய் கொட்டிடுறார். அப்புறம் பார்த்தா அது பிள்ளையார். மன வருத்தம் கொள்கின்றார். அதனால்தான் பிள்ளையாருக்கு இன்னும் தலையில் குட்டி கொள்ளும் பழக்கம் நமக்கு இருக்கிறது. இப்படி பிள்ளையாருக்கும் அகத்தியருக்கும் கல்யாண காட்சி அளித்த கல்யாண சுந்தரேஸ்வரராக நற்றுணையப்பர் இந்த ஆலயத்தில் அருள் பாலிக்கின்றார். அதனால இங்கே சிவலிங்க திருமேனிக்கு பின்பு ரொம்ப அழகான கல்யாண கோலத்துல இறைவனும் இறைவியும் காட்சி தருகிறார்கள். சில கோயில்கள்ல அப்படி ஒரு காட்சி இருக்கும். உதாரணத்திற்கு திருவேற்காடு போனோம்னா சென்னை தொண்டை நாடு அம்பாள வழிபாடு செய்வோம். ஆனால் பக்கத்திலே பிரம்மபுரீஸ்வரர், வேதபுரீஸ்வரர் அப்படின்ற பழம்பெரும் பாடல் பெற்ற தலம் இருக்கு. அங்கேயும் கல்யாண சுந்தரேஸ்வரராக இறைவன் அருள் பாலிப்பார். அதுபோல கல்யாண கோலம் கொண்ட இறைவன். அது மட்டும் அல்ல, இந்த இடத்துல அகத்தியர் பிள்ளையார் அந்த காவிரி இப்படி பண்ணிவிட்டதுனால புஞ்சை நிலமா மாறிடுச்சு. புஞ்சை நிலம்னா நல்லா தாவரங்கள் வளரக்கூடிய இடம். அதனால இந்த ஊருக்கு புஞ்சை அப்படின்ற ஒரு பெயர் உண்டு. நிறைவான செய்தி, சம்பந்தருடைய அம்மா, அப்பா அம்மா இருவரும் தவசீலர்கள். அதனால தானே சம்பந்தர் மாதிரியான ஒரு குழந்தை. சிவபாத ஹிருதயர், பகவதி அம்மையார். சிவபாத ஹிருதயரோடு சீர்காழிக்கு திருமணமாகி வந்து அந்த சீர்காழியில தான் சம்பந்தர் பிறக்கிறார். அந்த பகவதி அம்மையார் அவங்க ஊர் இந்த ஊர். அம்மா ஊருக்கு வரார் குழந்தை. பாட்டனார், தாய் வழி பாட்டனார் வீட்டுக்கு வருவாங்க இல்லையா? அப்படி வரும் பொழுது பாலை நிலமாக இருந்த இந்த ஒரு நிலத்தை தன்னுடைய பக்தியினாலும் திருமுறையாலும் வளமான நிலமாக மாற்றுகின்றார் சம்பந்தர். இப்படியாக தன் தாய் வழி ஊருக்கு, சமூகத்திற்கு நன்மை செய்கின்றார். இப்படி நம்முடைய வாழ்க்கையும் பாலைவனமாக இருந்தால் கவலை வேண்டாம். அதில் நமச்சிவாய அப்படின்ற அந்த ஈரம் சொட்ட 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 மந்திரத்தை சொல்ல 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 என்ன ஆகும்?
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி. அப்ப அந்த பாலைவனம் நம்முடைய சிவாய நமன்ற பக்தியான கண்ணீரால வளமாக்கி இறைவன் அருளோடு நம்முடைய வாழ்க்கையும் வளமாக இருக்கும். பர்வதராஜ புத்திரி உடனாய நற்றுணையப்பர் நமக்கு எல்லா வளத்தையும் அருளட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.